ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சமச்சீர் மேக்ஸ் புக்கில் இருக்கக்கூடிய டாபிக் தான் பார்க்குறோம். ஸோ அதில் வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இயல் இரண்டில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இயல் வந்து முடிச்சிட்டோம். அதில் வந்து எண்கள் சம்மந்தமாக ஒரு அஞ்சு ஆறு பயிற்சி கணக்குகள் வரைக்குமே எல்லா டாபிக்குமே நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இதில் வந்து இந்த இயற்கணிதத்தில் பேசிக், ரொம்ப ரொம்ப பேசிக்கான விஷயம் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இயற்கணிதத்தை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி one point sorry two point one two three அப்படின்னு சொல்லி மூணே மூணு பயிற்சி மட்டும்தான் இருக்குது. நம்ம இந்த வீடியோவில் டூ பாயிண்ட் ஒன் வரைக்கும் இருக்கக்கூடிய பயிற்சிகள் பார்க்கலாம். டூ அண்ட் டூ அண்ட் த்ரீயை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப சின்ன இயல் தான் இது, அதனால ஈஸியாக நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ இயற்கணிதத்தில் பேசிக் ரொம்ப பேசிக்காக சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுலேருந்து நமக்கு என்னென்ன தேவையோ அதை மட்டும் நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்த்தா போதும். ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு சீரீஸ் இருக்குது அப்படின்னா அதில் வந்து நம்மளால ஈஸியாக அதுக்கு அடுத்த எண் என்ன வரும் அப்படிங்கிறத ப்ரிடிக்ட் பண்ண முடியும். ஏன்னா அது வந்து ஒரு ஃப்ளோவில் தான் கொடுத்துருப்பாங்க, ஏதாவது ஒரு லாஜிக் வச்சு தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ பாருங்க, வரிசையில் அடுத்த எண் அப்படிங்கிறதுல பன்னெண்டு, அதுக்கப்புறம் எட்டு, அதுக்கப்புறம் நாலு கொடுத்துருக்காங்க. அப்போ அடுத்து என்ன வரும்? ஜீரோ தான் வரும். ஏன்னா நாலு நாளாக குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்போ இதுதான் வந்து ஒரு எண்ணை எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக அதுக்கு அடுத்து என்ன ஆகும், ஏதாவது ஒரு சீரீஸாக வந்து தான் வந்து அடுத்தது என்ன அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று சொல்லியிருப்பாங்க, இந்த மாறி அண்ட் மாறிலி பற்றி சொல்லியிருப்பாங்க. மாறினா இங்கிலீஷில் வந்து வேரியபிள் அப்படின்னு சொல்லுவோம். மாறிலினா கான்ஸ்டன்ட். மாறினா என்ன? வேரியபிள்ஸ், அதாவது சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும் அதோட வேல்யூ. ஓகேவா? ஸோ அதை வச்சு மாறி சொல்லியிருப்பாங்க. இப்போ நம்ம இப்போ seventeen plus two is equal to two plus seventeen. ஓகேவா? அப்போ இதில் பார்த்தீங்கன்னா செவன்டீன் இருக்கு, டூ இருக்கு, அப்போ ரெண்டு வேரியபிள்ஸ் இருக்கு அப்படின்னு தானே சொல்லுவோம். ரெண்டு மாறிகள் இருக்கு. அப்போ இது ஏவை இது பின்னு வச்சுக்கிட்டோம்னா A plus B is equal to B plus A அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த மாதிரி வேறுபட்ட எண்களை வந்து நம்ம குறிக்கிறதுக்காக ஏ பி என் அப்படின்னு சொல்லி அல்பபெட்ஸை வச்சு நம்ம அதை வந்து அசைன் பண்ணலாம். அதுதான் மாறி அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல வந்து வேரியபிள். மாறிலி என்பது என்னன்னா, எப்ப அது மாறிலியா இருக்கும்னா, மாறிலினா கான்ஸ்டன்ட், சேஞ்ச் ஆகாது. அப்ப ஒரு எண்ணை ஒரு நம்பரால பெருக்கும் போது அதே எண் நமக்கு கிடைக்குதா? அப்ப இங்க என்ன சேஞ்ச் ஆகல, இங்க இருக்க எண்ணு தான் அதே எண்ணு தான் இங்கேயும் இருக்கு. அப்ப என்னோட வேல்யூ சேஞ்ச் ஆகல இந்த ஒன்னால மல்டிப்ளை பண்ணும்போது. அப்ப சேஞ்ச் ஆகாம இருக்கிறதுனால இந்த எண்ணோட வேல்யூ நம்ம என்ன சொல்றோம், மாறிலின்னு சொல்றோம் இந்த இடத்துல. ஸோ என் இன்ட்டு ஒன், அதே இது என் டிவைடட் பை ஒன் போட்டாலும் is equal to என் கிடைக்குது இல்லையா? அது டிவைட் பண்ணாலும் அந்த எண்ணோட வேல்யூ சேஞ்ச் ஆகலை அப்படின்னா அதுதான் மாறிலி, கான்ஸ்டன்ட். இப்போ இது ரெண்டு மட்டும் வேர்ட்ஸை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, அந்த A plus B is equal to B plus ஏன்னு எழுதலாம். அதே மாதிரி A into B B into ஏன்னு எழுதலாம். இது வந்து ஒன்லி கூட்டல் மட்டும் பெருக்கலுக்கு மட்டும் தான் வரும். ஏற்கனவே ஃபர்ஸ்ட் இயர்ல நம்ம பார்த்தோம், அந்த பரிமாற்று பண்பு பார்த்தோம். அதே மாதிரி கூட்டல் பரிமாற்று பண்பு, பெருக்கல் பரிமாற்று பண்பு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? ஸோ இது வந்து கூட்டலுக்கும் பெருக்கலுக்கும் மட்டும்தான் வரும், எதுக்கு வராது? கழித்தலுக்கும் வகுத்தலுக்கும் இது சேமா இருக்காது. இப்போ ஏ மைனஸ் பி வந்து is not equal to B minus A.
அடுத்து என் மதிப்பு மாறும்போது என் பிளஸ் த்ரீயோட மதிப்பு மாறும். எஸ், இப்போ என்னோட வேல்யூ சேஞ்ச் ஆகுது. ஒன்றுன்னு போட்டோம்னா இங்கே என்ன வரும்? ஒன் பிளஸ் த்ரீங்கிறது ஃபோர்னு கிடைக்கும். அதே இது டூன்னு போட்டோம்னா ஃபைவ் கிடைக்கும், த்ரீன்னு போட்டோம்னா சிக்ஸ் கிடைக்கும். அதான் சொல்றாங்க. அப்ப எண்ணின் மதிப்பு மாற மாற என் பிளஸ் த்ரீயோட மதிப்பு மாறும். அதுக்கு இந்த என் பிளஸ் த்ரீ அப்படிங்கிற அந்த இயற்கணித கூற்றா எழுத சொல்லுவாங்க. அது எப்படின்னா, நிலாவின் வயதை காட்டிலும் மூன்று வயது பெரியவன் மதி அப்படின்னு சொல்லியிருக்காங்களா. இதை வந்து இயற்கணித கூற்றுல நம்ம எழுதணும் அப்படின்னா, நிலாவோட வயதை காட்டிலும் மூன்று வயது பெரியவன் மதி. அப்ப நிலா இருக்கு, இங்க மதி இருக்கானா மதியோட வேல்யூ சாரி நிலாவோட வேல்யூ வயது நமக்கு தெரியாது. ஓகேவா? ஸோ நான் அதை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டேன்னா மதியோட வேல்யூ என்ன? எக்ஸ் பிளஸ் த்ரீ. ஏன்னா என்ன சொல்றாங்க, மதி தான் பெரியவன், மூணு வயசு பெரியவங்கிறதுனால நான் இந்த எக்ஸ் அப்படிங்கிற அந்த வேரியபிளோட என்ன பண்றேன், மூணை வந்து ஆட் பண்றேன். அப்போ மதியோட வயசை நான் எப்படி ப்ரெசென்ட் பண்ணுவேன்னா எக்ஸ் பிளஸ் த்ரீ அப்படின்னு சொல்லி குறிக்கலாம். இல்லை என் பிளஸ் த்ரீ, இந்த வேரியபிள் வந்து என்ன வேணாலும் வச்சுக்கலாம். அப்போ இதுதான் இயற்கணித கூற்று. இப்போ இயற்கணித கூற்றுங்கிறத வந்து நம்ம இயற்கணிதத்தை அந்த ஃபார்முலால எழுதணும் அப்படின்னா இந்த மாதிரி தான் எழுதணும். இதுதான் சொல்லியிருப்பாங்க ஃபுல்லாவே. கூட்டுறது, கழிக்கிறது, வகுத்தல் நான் உங்களுக்கு புக்லையும் காமிக்கிறேன், அப்போ உங்களுக்கு புரியும். அடுத்து ஒரு கூடையில் என்ன ஆப்பிள் உள்ளது. ஒரு கூடையில என்ன ஆப்பிள் வச்சிருக்காங்க. அடுத்து அதனுடன் ஐந்து ஆப்பிள்களை சேர்க்க கிடைப்பது. என்ன ஆப்பிள் இருக்கு, என்னோட எத்தனை ஆப்பிள் சேர்க்கிறாங்க, அஞ்சு ஆப்பிள் சேர்த்தாங்கன்னா எவ்வளவு கிடைக்கும்னு கேட்குறாங்க. அப்ப இங்கே என்னோட வேல்யூ ஒன்னுன்னு போட்டோம். அதாவது ஒரு ஆப்பிள் இருந்துச்சுன்னா மொத்தம் ஆறு ஆப்பிள் கிடைக்கும். ரெண்டு ஆப்பிள் இருந்துச்சுன்னா ஏழு ஆப்பிள், மூணு ஆப்பிள் இருந்துச்சு டோட்டலா மூணு ஆப்பிள் இருந்துச்சுன்னா எட்டு ஆப்பிள். அப்போ என்னோட வேல்யூ சேஞ்ச் ஆக சேஞ்ச் ஆக அந்த என் பிளஸ் ஃபைவ் அப்படிங்கிற அந்த வேல்யூவும் சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இதுல நிறைய, அதாவது எம்மோட பதினாலை கூட்டவும் அப்படின்னு எழுதலாமா இதை. அடுத்து எக்ஸிலிருந்து பதினாறை கழிக்கவும் அப்படின்னு எழுதலாம். அடுத்து மூன்றின் மடங்கு, அதாவது ஒய் வந்து மூன்று மடங்கு உடையது அப்படின்னு எழுதலாம். இல்லை மூணா மூணோட வந்து ஒய்யோட மூணை பெருக்கலாம், அந்த மாதிரி நம்ம எழுதலாம். இங்க வந்து ஐந்த இசட்டால வகுக்கணும், ஐந்தை இசட்டால் வகுக்கவும் அப்படின்னு எழுதலாம். இங்க வந்து இரண்டு மடங்கு பியிலிருந்து ஐந்தை கழிக்கவும் அப்படின்னு எழுதலாமா? ஸோ அப்ப ஒரு கூற்று கொடுத்துருக்காங்களா, அதை நம்ம ஈக்குவேஷனா எழுத முடியணும், எழுத தெரியணும். அதுதான் அந்த இயற்கணித கூற்று அப்படி ஈக்குவேஷனா மாத்துறது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஒரு சம்மு, ஒரு தட்டுல சில முட்டை இருக்கு. அந்த சில முட்டை எவ்வளவு கவுண்ட் நம்ம தெரியாது, அதனால நம்ம எக்ஸ் முட்டை இருக்குன்னு வச்சுக்கலாம். தட்டிலிருந்து ஆறு முட்டைகளை எடுத்து விட்டால், அதாவது எக்ஸ் முட்டை இருக்கு, அதுல ஆறு எடுத்துட்டாங்கன்னா எக்ஸ் மைனஸ் சிக்ஸ் அப்படின்னா மீதம் வந்து பத்து முட்டைகள் இருக்கு. ஸோ எக்ஸ் மைனஸ் சிக்ஸ் தான் எவ்வளவு முட்டைகள், பத்து முட்டைகள். எனில் மொத்த முட்டைகள் எத்தனை இருக்கும்? அப்ப அந்த எக்ஸோட வேல்யூ கேட்குறாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் இந்த இயற்கணித கூட்டை ஈக்குவேஷனா எழுதணும். புரியுதா உங்களுக்கு? எக்ஸ்ல இருந்து ஆறை எடுத்துட்டாங்க, ஆறு முட்டை எடுத்ததுக்கு அப்புறமா மிச்சம் இருக்க முட்டை தான் பத்து முட்டை. அப்ப x minus six equal to டென்னுனா எக்ஸோட வேல்யூ என்ன வரும், சிக்ஸ்டீன். அப்போ பதினாறு முட்டை இருந்துச்சுன்னா தான் ஆறு முட்டை எடுத்ததுக்கு அப்புறமா அந்த தட்டுல மிச்சம் பத்து முட்டை இருக்கும்.
இதெல்லாம் ரொம்ப பேசிக் தான், ஸோ ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து ஒரு கொஸ்டின், அதியனின் வயது பின்னு சொல்லிட்டாங்க. முகிலன் அதியனை விட மூத்தவன். முகிலன் தான் மூத்தவன், அதிய அதியன் வந்து இளையவன். அதியனோட வயது பி. இப்ப எவ்வளவு வயசு மூத்தவன் அப்படின்னு சொல்றாங்கன்னு பாருங்க. ஓகேவா, சாரி கொஸ்டின் ஃபுல்லா படிக்கலாம். ஆஹ் முகிலன் அதியவனை விட ஆறு வயது பெரியவன். அதியவனோட வயது பி. ஸோ அப்போ முகிலனோட வே ஏஜ் வேணும்னா பி பிளஸ் சிக்ஸ், ஏன்னா ஆறு வயது பெரியவன் மூத்தவன் சொல்லியாச்சு. அப்ப இயற்கணித கூற்றாக எழுதணும்னு சொன்னாங்க, பி பிளஸ் சிக்ஸ் தான் வந்து முகிலனோட ஏஜ். இப்ப என்ன சொல்றாங்க, அதியனோட வயது இருபது. அவங்க சொல்லிட்டாங்க பியோட வேல்யூ வந்து இருபதுன்னு வச்சுட்டோம்னா இருபது பிளஸ் ஆறு இருபத்தாறு. ஓகேவா, அப்போ முகிலனோட ஏஜ் டுவெண்ட்டி சிக்ஸ், அகிலனோட ஏஜ் டுவெண்ட்டி. இந்த மாதிரி இந்த இயற்கணித கூற்றுகளா எழுதுறது அப்படிங்கிறது எந்த சம்ல வந்து நமக்கு யூஸ்ஃபுல் ஆகும்னா வயது கணக்குகள்ல நமக்கு நிறைய வரும். இனி பெரிய பெரிய கிளாஸ் போகும்போது நம்ம இதை விட இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து படிச்சுக்கலாம். இவ்வளவுதான் வந்து எக்ஸாம்பிள்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த புக்ல இருக்கிறத பார்க்கலாம். புக்ல வேற என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ புக்கை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய டேபிள் காலம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்த்த சம்மையே வந்து இவ்வளோ பெரிய டேபிள் போட்டு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா, ஸோ நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. இப்போ தெரியாதவற்றை கண்டுபிடி, இதையும் செக் பண்ணி பார்த்தலாம். இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, என்ன பார்த்தோம்? A sorry A plus B is equal to B plus ஏன்னு தான் இருக்கும். ஓகேவா, அப்போ இங்கே தேர்ட்டி செவன் ஃபார்ட்டி த்ரீ இருக்குன்னா இங்கே ஃபார்ட்டி த்ரீ இருக்குன்னா இங்கே என்ன வரும்? தேர்ட்டி செவன் வரும். அப்படியே ஏ பிளஸ் பி வந்து மாறி வரும். இங்கேயும் அதே தான், டுவெண்ட்டி டூ டென்னை வந்து ப்ராக்கெட் போட்டிருக்காங்க, ப்ளஸ் ஃபிஃப்டீன். இங்கே வந்து டென்னையும் ஃபிஃப்டீனையும் ப்ளஸ் போட்டிருக்காங்கன்னா இங்கே டுவெண்ட்டி டூ வரும். அடுத்து செவன் இன்ட்டு ஃபார்ட்டி சிக்ஸ் வந்து த்ரீ டுவெண்ட்டி டூ அப்படின்னா ஃபார்ட்டி சிக்ஸ் இன்ட்டு செவனும் அதே த்ரீ டுவெண்ட்டி டூ தான். ஏன்னா இது மல்டிப்ளிகேஷன் அண்ட் அடிஷனில் அந்த வேல்யூ வந்து ஈக்குவலாக தான் இருக்கும். ஸோ வேற என்ன பாக்ஸ் ஐட்டம் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்க, இங்கே எல்லாம் ஈஸி. ஃபைவ் ப்ளஸ் த்ரீ தான் எயிட்டு, டூ ப்ளஸ் செவன் வந்து நைனு, எக்ஸ்லேருந்து ஃபைவ் போச்சுன்னா சிக்ஸ். அடுத்து இங்கே பாருங்களேன், வாய்மொழி கூற்றா இருக்கிறதை நம்ம இயற்கணித கூற்றா மாற்றணும். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்கன்னு. எண்ணின் ஏழு மடங்கிலிருந்து, என்னோட ஏழு மடங்குனா செவன் என், இதுல இருந்து என்ன பண்ணிருக்காங்க, ஐந்தை கழிக்கனா மைனஸ் ஃபைவ். அதே மாதிரி எக்ஸ் மற்றும் நாலை கூட்ட எக்ஸ் பிளஸ் ஃபோரு, ஒய்யின் மூன்று மடங்கை எட்டால் வகுக்க, ஒய்யின் மூன்று மடங்குனா த்ரீ ஒய், அதை வந்து எட்டால வகுக்கணும். So by divided by eight. லெவனை எம்மால் வகுக்க, எம்மால் லெவனை எம்மால் வகுக்க அப்படின்னா eleven divided by M. So இதுதான் வந்து வாய்மொழியாக கொடுத்துருக்கு, அதை வந்து இயற்கணித கூற்றா வந்து மாற்றிருக்காங்க. ஸோ அதே தான் இப்போ இதை இப்போ இப்படி கொடுத்து வாய்மொழி கூற்றா எழுத சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பேசிக்காக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அவ்வளோதான் இதில் இருக்கு. இப்போ நம்ம டைரக்டாக வந்து பயிற்சி கணக்குகளுக்கு போயிடலாம். ஸோ பயிற்சி கணக்குகள்ல என்ன சொல்லியிருக்காங்கிறத பார்க்கலாம். இப்போ ஏபிசிடி அதே மாதிரி எக்ஸ் ஒய் இசட் இந்த மாதிரியான எழுத்துக்களை நம்ம எப்படி குறிப்பதற்கு பயன்படுது, எதை குறிக்கிறதுக்கு பயன்படுத்துறோம்னு நான் ஏற்கனவே சொன்னேன். மாறி மாறி மாறிலி அப்படிங்கிறது பார்த்தோம் இல்லையா? ஸோ மாறி வேரியபிள்ஸை குறிக்கிறதுக்காக நம்ம இந்த ஏபிசிடியோ இல்லை எக்ஸ் ஒய் இசட் அப்படிங்கிற இந்த எழுத்துக்களையே நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்து எஃப்ல இருந்து ஐந்தை குறைத்தல் என்பதை இயற்கணித கூற்றா மாற்றணும். எஃப்ல இருந்து அஞ்சை குறைக்கணும்னா எஃப் மைனஸ் ஃபைவ். அடுத்து எஸ்ஐ ஐந்தால் வகுத்தல் என்பதற்கான இயற்கணித கூற்று. எஸ்ஸை வந்து அஞ்சால வகுக்கணும். So divided by five, S divided by five. இது எஸ், இது அஞ்சு. அடுத்து தற்போது ஏயின் வயது என் எனில் ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு ஏயோட வயது என்ன? இப்ப பிரசண்டா என்ன, இதுல இருந்து ஏழு வருஷத்துக்கு முன்னாடினா என் மைனஸ் செவன். ஓகேவா? அதுதான் வந்து ஏழு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஏயின் வயது. பி மைனஸ் ஃபைவ் ஆன ஆனது பன்னிரெண்டு எனில் பியின் மதிப்பு, அதாவது P minus five is equal to பதின பன்னெண்டு அப்படின்னா பி is equal to பன்னெண்டு பிளஸ் அஞ்சு, ஸோ பதினேழு ஆன்சர். அடுத்து பாருங்க, சரியா தவறா கேட்டிருக்காங்க. சரியா தவறால வந்து ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஏபின்னு சொல்லி இந்த பென்சிலை வந்து ரெண்டா பிரிச்சிருக்காங்க. ஸோ ஃபுல் வந்து சிக்ஸ் சென்டிமீட்டருக்கு ஏ வந்து ஏ சென்டிமீட்டர் இருக்கு அப்படின்னா பி சென்டிமீட்டரோட வேல்யூ என்ன? ஸோ பியின் நீளம்னா என்னன்னா டோட்டல் நீளத்துல இருந்து ஏயோட நீளத்தை கழிக்கணும். ஸோ சிக்ஸ் மைனஸ் ஏன்னு தான் வரும், ஏ மைனஸ் சிக்ஸ்ன்னு வராது. அப்போ இது ஃபால்ஸ். அடுத்து இந்த ஆரோ மார்க்கோட விலை எக்ஸா, இந்த பனானாவோட வந்து அஞ்சு அப்படின்னா இவ்விரு பழங்களோட மொத்த விலை கேட்டிருக்காங்க எக்ஸ் பிளஸ் ஃபைவ், இது ட்ரூ. சியின் மூன்று மடங்கை விட பத்து அதிகம் அப்படிங்கிறத எப்படி நம்ம எழுதுவோம்? சியின் மூன்று மடங்கு, அப்ப த்ரீ சி பிளஸ் பத்து இப்படிதான் வரணும், இப்படி வராது. அடுத்து டி பத்து அரிசி பைகளின் விலை டி எனில் ஒரு அரிசி பை, இது பத்து அரிசி பைகளோட விலை டீனா ஒரு அரிசி பைங்கிறப்போ டி டிவைடட் பை டென் வரும். ஸோ அது கரெக்டு. கியூ மற்றும் இருபதின் பெருக்கல் பலன்கிறது டுவெண்ட்டி கியூ கரெக்டு. ஸோ இதெல்லாம் கரெக்டு. ஸோ அடுத்து மூணாவது பாருங்க, அடுத்த இரண்டு அமைப்புகளை வரையவும் மற்றும் அட்டவணை நிரப்பவும். அடுத்த இரண்டு அமைப்புகளை வரைகிறதுக்கு என்ன பண்ணுவீங்க? ஒன்று ரெண்டு மூணு தேர் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஒன் டூ த்ரீனா அடுத்த வந்து நாலு இது வரும். ஸோ இதே அமைப்பு வந்து ஃபோர் இது வரும், இதில் ஃபைவ் இது வரும். ஓகேவா? ஸோ அவ்வளோதான். அப்போ எத்தனை சதுரங்கள் இருக்கும்? ஒன் டூ த்ரீனா அடுத்ததுல ஃபோர் இருக்கும், அடுத்ததுல ஃபைவ் இருக்கும். இங்கே வட்டம் பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ, அடுத்ததுல ஃபோரு, அடுத்ததுல ஃபைவு. முக்கோணம் பார்த்தோம்னா முக்கோணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு இருக்கு, ரெண்டாவதுக்கு நாலு இருக்கு. அப்போ ரெண்டு ரெண்டா இன்க்ரீஸ் ஆகுதுன்னா இங்கே எட்டு, இங்கே பத்து வரும். சரிதான் அந்த பாக்ஸ் ஐட்டம். அடுத்து அறிவழகன் அவரது தந்தையை விட முப்பது வயது இளையவன். அறிவழகனின் வயதை அவரது தந்தையின் வயதை கொண்டு எழுதுக. ஸோ இது தந்தைன்னு எழுதிக்கலாம், இது அறிவழகன் எழுதிக்கலாம். இப்ப தந்தை அறிவழகனோட வயதை அவரது தந்தையின் வயதை கொண்டு, ஸோ தந்தையோட வயதை கொண்டு எழுத சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ அப்ப தந்தையோட வயதை நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டோம்னா அறிவழகனோட வயது என்ன? எக்ஸ் மைனஸ் தேர்ட்டி, ஏன்னா இளையவன் இல்லையா? ஸோ அப்போ மைனஸ் தேர்ட்டி போடுறோம். இதுதான் இப்ப அறிவழகனின் வயதுங்கிறது தந்தை வயதிலிருந்து முப்பதை கழித்தால் கிடைப்பது.
அடுத்து யூ என்பது இரட்டை எண் எனில் பின்வருவனவற்றை எவ்வாறு குறிப்பிடுவார்? யூயின் அடுத்த இரட்டை எண் எது, யூவோட முந்தைய இரட்டை எண் எது? இப்போ யூங்கிற நம்பர் இருக்கு. ஸோ இதுக்கு பின்னாடியும் முன்னாடியும் என்ன நம்பர் வரும்? இது ஒரு இரட்டை எண். இரட்டை எண்ணுங்கிறதுனால நம்ம டூ வச்சுக்கலாம். ஓகேவா? பேசிக்காக டூ, இல்லாட்டா நீங்கள் ஃபோர் கூட வச்சுக்கலாம். ஃபோர்னு வச்சுக்கோங்க, அப்போ தான் முன்னாடி பின்னாடி ஈஸியாக போட முடியும். இப்போ ஃபோர்னா சிக்ஸ் வரணும், இங்கே இங்கே டூ வரணும். ஓகேவா? ஸோ அப்போ என்ன பண்ணணும்? யூவோட என்ன பண்ணணும்? டூவை யூவோட டூவை ஆட் பண்ணோம்னா அடுத்த இரட்டை எண் கிடைச்சிரும். யூல இருந்து டூவை கழிச்சோம்னா முன்னாடி உள்ள இரட்டை எண் கிடைக்கும். ஓகேவா? ஸோ அப்போ அடுத்த இரட்டை எண் வந்து you plus two, முன்னாடி இருக்கிறது you minus two. அவ்வளோதான் ஆன்சர் இதுக்கு. பின்வரும் வாய்மொழி கூற்றுகளை இயற்கணித கூற்றாக மாற்ற சொல்லியிருக்காங்க. டீயுடன் நூறை அதிகரிக்க அப்படின்னா டி பிளஸ் ஹண்ட்ரட். கியூயின் நாலு மடங்குனா ஃபோர் கியூ. ஒய்யின் ஒன்பது மடங்கிலிருந்து நாலை குறைக்க, ஒய்யின் ஒன்பது மடங்குனா ஒன்பது ஒய் மைனஸ் ஃபோர் குறைக்க சொல்லியிருக்காங்க. So minus four. அடுத்து பின்வரும் இயற்கணித கூற்றை வாய்மொழி கூற்றாக மாற்றுகன்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸை மூணால் வகுக்க கிடைப்பது, இதுல வந்து எக்ஸின் பத்து மடங்குடன் பதினொன்னை அதிகரிக்க. அடுத்து இது வந்து எஸ்ஸின் எழுபது மடங்கு அப்படின்னு சொல்லணும். ஓகேவா? அடுத்த கொஸ்டின், ஆசிரியர் இரண்டு மாணவர்களிடம் ஒரு எண்ணை விட எட்டு அதிகம் என்ற வாய்மொழி கூற்றை இயற்கணித கூற்றாக மா எழுதுமாறு கூறுகிறார். அதுக்கு ரெண்டு பேர் எழுதியிருக்காங்க. அது எது கரெக்டுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ஒரு எண்ணை விட எட்டு அதிகம்னா கண்டிப்பா பிளஸ் தான் வரணும், இன்ட்டு வரக்கூடாது. அடுத்து பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்க. ஒன்பதானது முந்நூறு எனில், சாரி ஜி ஜி ஆனது முந்நூறு எனில் G minus one G plus one, முந்நூறோட value. ஓகேவா? ஸோ இதோட ஒன்றை கூட்டோம்னா முந்நூற்றி ஒன்று, இதை கழிச்சோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது. அடுத்து two S minus six, two S minus six என்பது என்ன வேல்யூ? தேர்ட்டி. அப்போ எஸ்ஸோட வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. அப்போ two S is equal to minus இந்த சைடு வந்தால் ப்ளஸ் ஆயிரும். ஸோ தேர்ட்டி சிக்ஸ். எஸ் இங்கே இருக்க டூ வந்து இங்கே டிவைடரில் வந்துடும். அடித்தோம் அப்படின்னா பதினெட்டு. ஸோ ஆன்சர் எதுக்கு பதினெட்டு. ஆன்சர் எதுக்கு எயிட்டீன். அடுத்து அட்டவணை கேட்டிருக்காங்க. ஸோ இதில் என்னன்னா கே பை த்ரீயின் மதிப்பு அஞ்சு எனில் கேயின் மதிப்பை காண்க. கே பை த்ரீயோட மதிப்பு ஐந்து எனில், ஸோ ஐந்துனா என்ன வரும்? நாலு அஞ்சு இந்த இடத்துல தான் வரும். அஞ்சு அப்படின்னா ஆன்சர் கேயோட மதிப்பு கண்டிப்பாக என்ன வரணும்? பதினஞ்சா இருக்கணும். பதினஞ்சா இருந்தால் தான் அதை டிவைடட் பை த்ரீ போட்டு அஞ்சுங்கிறது கிடைக்கும். ஓகே, ஸோ ஆன்சரோட வே இதோட வேல்யூ வந்து பதினஞ்சு. அவ்வளோதான். இதோ இதோட இந்த பார்ட் முடிஞ்சு அடுத்து புறவைய வினாக்களுக்கு வந்துடலாம் டைரக்டாக. மாறி என்பது, மாறினா ஏற்கனவே பார்த்தோம், வேரியபிள்ஸ் அப்படின்னு இங்கிலீஷில் பார்த்தோம் இல்லையா? அதாவது ஏபிசி இது எக்ஸ் ஒய் இசட் அப்படின்னு எழுதலாம், எப்படி வேணாலும் எழுதலாம், அண்ட் ஸோ ஆன்.
ஓகேவா? இது வந்து மாறி என்பது என்ன பொருள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சில மதிப்புகளை மட்டும் ஏற்கக்கூடியது தப்பு, நிலையான மதிப்பை கொண்டது தப்பு, எட்டு மதிப்புகள் மட்டும் தப்பு. வேறுபட்ட மதிப்புகள், அது என்ன வேல்யூ வேணாலும் இருக்கலாம், வேறுபட்ட மதிப்புகளை ஏற்கக்கூடியதான் மாறி. அதே வேரியபிள்ஸ்னு வந்துடுச்சு, அதை வச்சு நீங்க எழுதலாம். அடுத்து டபிள்யூ வாரங்கள் உள்ள நாட்களின் எண்ணிக்கை. ஓகேவா? ஒரு வாரத்துக்கு ஏழு நாட்கள் அப்படின்னா டபிள்யூ வாரத்துக்கு ஏழு இன்ட்டு டபிள்யூ, ஸோ செவன் டபிள்யூங்கிறத ஆன்சர். வட்டத்துல எக்ஸோட மதிப்பு கேட்டிருக்காங்க. வட்டத்துல எக்ஸோட மதிப்பு இங்க பாருங்க, டூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு, இங்க பாத்தீங்கன்னா த்ரீ இன்க்ரீஸ் ஆயிருக்கு, இங்க ஃபோர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, இங்க ஃபைவ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்ப அடுத்து என்ன ஆகணும்? சிக்ஸ் இன்க்ரீஸ் ஆகணும். அப்ப பதினாறு பிளஸ் சிக்ஸ் வந்து டுவெண்ட்டி டூ. ஸோ ஆன்சர் இதுக்கு இருபத்தி இரண்டு. அடுத்து ஒய் பிளஸ் செவனோட மதிப்பு தேர்ட்டின்னா ஒய்யோட வேல்யூ என்ன? So y is equal to thirteen minus seven. தேர்ட்டீன்ல seven போச்சுன்னா சிக்ஸ். ஆன்சர் இதுக்கு சிக்ஸ். எண்ணிலிருந்து ஆறை கழிக்க எட்டு கிடைக்கிறது என்பதை குறிக்கும் கூற்று. எண்ணில இருந்து ஆறை கழிச்சா எட்டு கிடைக்கிறது is equal to eight. அப்போ இந்த ஃபார்முலா, இந்த ஈக்குவேஷன் வந்து ஃபர்ஸ்ட்ல தான் இருக்கு. அவ்வளோதான். ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி கணக்கு ஒன்று எல்லாமே வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா பயிற்சி கணக்கு டூ டூ அண்ட் த்ரீயை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் சால்வ் பண்ணுவோம். ஸோ இதோட வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிருச்சு. இந்த இதுக்கப்புறம் வர்ற அந்த ஒரு வீடியோவோட இயற்கணிதம் டாப்பிக்கே முடிஞ்சு. ரொம்ப பேசிக்கான இயற்கணிதம் டாபிக் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சமச்சீர் புக்கில் இருக்கக்கூடிய எல்லா மேக்ஸுக்குமே நான் வந்து ஆன்சர் வந்து கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் என்னென்னா ஏதாவது உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் கொடுங்க. ஸோ that next video போடுறதுக்கான ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ எல்லா சம்ஸுமே நான் வந்து கொடுக்குறேன். எதுவும் டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். நன்றி.